அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இனிமேல் தான் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன. தனுசு ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது பிப்ரவரி இரண்டாவது வாரத்தில் பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான சூழலை ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான குரு உட்பட பல கிரகநிலைகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமான சூழலை உருவாக்கி கொடுப்பதால் பல நெருக்கடிகளும் சிரமங்களும் சிக்கல்களும் விலகுவதோடு மட்டுமல்லாது எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் உறுதியாகவே காரிய தடையின்றி நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் முற்றிலுமாக விலகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக அமையக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் கிடைக்க இருப்பதால் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் இனி பல நல்ல மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது எதிர்பாராத வகையில் ஏற்படக்கூடிய பல சிக்கல்களும் சிரமங்களும் நெருக்கடிகளும் முற்றிலுமாக விலகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை விட பல காரிய தடைகளையும் சிரமங்களையும் சிக்கல்களையும் நீக்கி முன்னேற்ற வாய்ப்புகளை கிரகநிலைகள் ஏற்படுத்தி கொடுப்பதால் பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய சிரமங்களும் சிக்கல்களும் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கட்டுக்குள் வரும். உறுதியாகவே வெளியில் சொல்ல முடியாத அவமானம், பல்வேறு வகையான சிக்கல், நெருக்கடி என பல சிரமங்களை அதிகமாக சந்தித்து வரக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அவற்றில் மிக சிறப்பான மாறுதல் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை விட பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சிக்கல்களுக்கு நல்ல தீர்வை பெற்றுத் தருவதோடு மட்டுமல்லாது நீங்கள் விரும்பி எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல இனிமை தரக்கூடிய மாற்றங்களும் நிகழ்வுகளும் இந்த தருணத்தில் உறுதியாகவே கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதுதான் முதன்மையாக வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக இந்த வேளையில் சப்தமஸ்தானத்தில் வலம் வருகிறாருங்க. சப்தம குருவால் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். சப்தமஸ்தானம் அஸ்திரஸ்தானம் வலுவுள்ளதால் அங்கு வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இனிமையாக சந்திக்கக்கூடிய ஒரு சிறப்பான வேளையாக இந்த தருணம் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைய போகிறது. ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைகளையும் உறுதியாக தவிடுபடியாக்கி சப்தமத்தில் வீற்றிருக்கும் ராசியின் அதிபதியான குரு பகவான் நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கிறார். எனவே பொருளாதார ரீதியான சிக்கல்கள், நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகும். எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை ராசியின் அதிபதியான குரு பகவான் உறுதிப்படுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய அமைப்பு கிடைப்பதோடு மட்டுமல்லாது ஜென்ம ராசி 3 மற்றும் லாபஸ்தானம் ஆகிய இடங்களில் கிடைக்கிறது. பல கிரகநிலைகளை தோஷமற்றதாக மாற்றுகிறார். எனவே நினைப்பதை விட ரெட்டிப்பு நன்மை தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் இனிமேல் தான் சிறப்பாக அமையக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது. தனுசு ராசிக்காரர்களுக்கு நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் இந்த வேளையில் சுகஸ்தானமாகிய 4 வெளிப்படுத்துகிறாருங்க. வாக்கியத்தின்படி தைரியத்தில் வலம் வரக்கூடிய சனி பகவானின் அமைப்பால் நிறைந்த மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்புகளும் தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே உண்டு. தனுசு ராசிக்காரர்கள் விரும்பிய காரியங்களை சரியான முறையில் கையாளக்கூடிய சந்தர்ப்பத்தை சனி பகவான் இந்த வேளையில் முழுமையாக சுகஸ்தானத்திற்குள் நுழைவதற்கு முன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அதி தீவிரமான ஆற்றலை வெளிப்படுத்துவதற்கு முன் இந்த வேளையில் சிறப்பாக உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் ஏற்படக்கூடிய பல நெருக்கடிகளையும் சிரமங்களையும் விலக்கி விடுகிறார். முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய பெரும்பாலான நெருக்கடிகளை சனி பகவான் விலக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒன்றாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க. சரியாக தனுசு ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உறுதியாகவே நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு அமோகமான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கின்றன. 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேது வலம் வருகிறார். கேது 9இல் இருப்பதால் எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்ற அனைத்துமே விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது கேதுவின் அமைப்பு இந்த தருணத்தில் பல வகையில் நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை உருவாக்கி கொடுப்பதால் பல நெருக்கடிகளும் சிரமங்களும் சிக்கல்களும் நிச்சயமாக விலகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக இந்த தருணத்தை மாற்றி கொடுக்க போகிறது. மேலும் இந்த வேளையில் மோட்சக்காரகரான கேது தனது சப்தம பார்வையை தைரியத்தின் மீது பதிக்கிறார். தைரியத்தில் ராகு இருக்கிறார். துணிச்சலும் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். ராகுவை போல் கொடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் அதீதமான நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய 3ஆம் இடத்தில் வலுவாக வலம் வருகிறாருங்க ராகு. எனவே எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதியாக வெற்றி உண்டு. ஏனென்றால் ராகுவுடன் வித்யாகாரகரான புதன் இணைந்திருக்கிறார். உஷ்ண கிரகமான சூரியன் இந்த வாரத்தின் பிற்பகுதியில் இணைகிறார். அதே போன்று சுக்கிரனும் தைரியஸ்தானத்தில் இந்த வாரத்தின் இறுதியில் நுழைகிறாருங்க. எனவே நீங்கள் நினைப்பதை விட 3ஆம் இடத்தை 4 கிரகநிலைகள் வெளிப்படுத்தக்கூடிய இந்த தருணம் என்பது பல அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது வாக்கியத்தின்படி பார்த்தால் சனி பகவானும் அங்குதான் விளம்பருகிறார். எனவே 5 கிரகநிலைகள் அமோகமான மாற்றத்தை உறுதியாகவே வலுப்படுத்தும் தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே துணிச்சலும் தைரியமும் அதிகரிக்கும் இந்த தருணத்தில் வித்யாகாரகரான புதனின் அறிவால் அறிவாற்றலை நன்கு பயன்படுத்தி சாதுரியமாக செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது உஷ்ணகிரகமான சூரியனும் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்திற்குள் வருவதால் இந்த தருணத்தில் தைரியமும் துணிச்சலும் தன்னம்பிக்கையும் அதிகரிப்பதோடு ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகளும் பொறுப்புகளும் உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. சரியாக தவறவிடாமல் இந்த தருணத்தை தனுசு ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் பிற்பகுதியில் மிக வலுவாக வலம் வருகிறாருங்க சுக்கிரன். தனஸ்தானத்தில் பிற்பகுதியில் தைரியத்தில் நுழைகிறார். எனவே கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் அதிரடியான மாற்றங்களை உறுதியாகவே சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. பெரும்பாலான நெருக்கடிகளையும் சிரமங்களையும் முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது எவ்வளவு பெரிய சிரமமாக இருந்தாலும் சுக்கிரன் இந்த தருணத்தில் தகர்த்தெறிகிறார். அது மட்டுமல்லாது சுக்கிரன் மிக வலுவாக தனஸ்தானத்தில் முற்பகுதியில் வலுவாக உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து வலம் வருகிறாருங்க. மங்களக்காரகன் பூமிக்காரகன் உச்சபலம் பெற்று தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் உறுதியாகவே அதிரடியாகவும் தடாலடிகளாகவும் சில பணிகளை சிறப்பாக மேற்கொள்ள முடியும். தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு தடையில்லாமல் பல காரியங்கள் துரிதமாகவும் விரைவாகவும் கைகூடக்கூடிய சிறப்பான தருணமாக நிச்சயமாக இந்த வேலை அமைய போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை தனுசு ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து தங்களுடைய இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய நெருக்கடிகள், சிரமங்கள் அனைத்தும் விலகி வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வரும் அற்புதமான தருணமாக இந்த தருணம் அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை தனுசு ராசிக்காரர்களுக்கு.